எல்லாருக்கும் கனெக்ட் ஆனதுக்கப்புறம் இதே கேள்வி அங்கே எழும்புறப்போ நான் இந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு டீட்டெயில்டாகவே பதில் சொல்கிறேன்.
அதே மாதிரி இன்னொரு கேள்வி, படத்துல வந்து செமையா எடுத்துட்டு போய் அந்த ஒரு இடத்துல கொஞ்சம் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த இதுங்கிறதுனால அது தெரியவே இல்லை. அது டேரக்டர் சொன்னப்ப நீங்க ஃபீல் பண்ணுங்க.
மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் கேள்வியிலேயே இந்த படத்தோட ஸ்பாய்லர்ஸ் இருக்குது. ஸோ இந்த கேள்விக்கு நான் ரிலீஸ்க்கு அப்புறம் பதில் சொல்லிக்கிறேன் கண்டிப்பாக.
சரி சார், விஜய் சாரோடைய இன்ஸ்பயர் இருக்குமா? ஏன்னா விஜய் சார் இதே மாதிரி ஒரு மூவி பண்ணியிருக்காரு, இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதோட இன்ஸ்பயர் இருக்கா?
சார், எல்லா படங்களும் ஆல்ரெடி எடுக்கப்பட்டிருக்கு சார். நம்ம அதை வேறு வேறு காலகட்டத்துக்கு கொஞ்சம் நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். கமல் சார் சொல்கிற மாதிரி 7 கதை தான் இருக்குது, அதை 100 வருஷமாக எடுத்து முடிச்சிட்டோம்.
படத்துல
படம்னாவே கிளவுடு படமாயிடுச்சு. ரிலீஸ்னாவே படமாயிடுச்சு.
இல்லை சார், டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒன்று சொல்லுவாங்க சார், அந்த காலத்தில் 80s 90ஸ்லாம் வெஸ்ட் இண்டீஸில் மழையே பெய்யாதான்.
எப்படி அதை
அவங்க என்னைக்கு டெஸ்ட் மேட்சுக்கு போய் விக்கெட் வைக்கிறாங்களோ மழை பெஞ்சிருமா. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு அது ஆட்டத்துக்கு ஒரு அழகுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல மேகமுட்டுது, அது மழையாக மாறாமல் இந்த மாதிரி ஒரு நல்ல ரொமான்டிக்கான ஒரு கிளைமேட் எல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு நான் ஜாக்கெட் போட்டுட்டு டிசம்பர் வெதர் குளிர்ச்சியை என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜம்முன்னு வந்து தேட்டரில் உட்காந்துட்டு ஒரு படம் பார்க்குற ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
படத்துல ஒரு வசனம் வர்றதுனால கேட்கிறோம், வருங்காலத்துல இயக்குனர் Siddharth வந்து சூர்யா வச்சு படம் பண்ணுவாரா?
சார், அவர் வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக பண்ணலாம் சார். ஆனால் அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த தகுதிக்கு நான் வரணும். இன்னும் நான் ஃபஸ்ட்டு படம் இயக்கலை. ஸோ அதுக்கான ஒரு கதை வரும், அது கரெக்டான ஆர்டிஸ்ட் யாரோ அவங்கக்கிட்ட போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ணுற விளையாட்டு தான். டேரக்டரோட விளையாட்டு பெருசாக மாறல 100 வருஷத்தில். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு சிந்தனை வரணும், அது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பிடிக்கணும், அப்புறம் அது மேலே நம்பிக்கை போடுற ஒரு ப்ரொடியூசர் இருக்கணும், அதுக்கப்புறம் ஹீரோ போய் கன்வின்ஸ் பண்ணுறது. அது கண்டிப்பாக எனக்கு சூர்யா அண்ணன் அவ்வளோ பிடிக்கும்.
புஷ்பா படத்துக்கு
ஸோ அவர் என்னைக்கு கதை கேட்குறான்னு சொல்கிறாங்களோ கண்டிப்பாக அதை சொல்லுவேன்.
ப்ரோ, புஷ்பா படத்துக்கு பாட்னால மிகப்பெரிய கூட்டம் வந்தது. அந்த கூட்டத்தை வந்து நீங்க ஜேசிபி பார்க்கறதுக்கு கூட ஒரு கூட்டம் வரும் அப்படின்னு ஒப்பிட்டு இருந்தீங்க. உங்களுக்கும் அல்லு அர்ஜுனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
மறுபடியும் எதுவுமே இந்த வார்த்தையிலே ஒரு பிரச்சனைங்கிற வார்த்தை இருக்கிறதுக்கு நம்ம சமாதானம் சொல்ல தேவையில்லை.
எதுக்காக அந்த மாதிரி?
அது மிகப்பெரிய வெற்றி படம், அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அண்ட் ஏன்னா அவங்க ஆல்சோ ஃபஸ்ட் பார்ட் எடுத்து எங்கெல்லாம் பெரிய ஹிட் ஆக்கினாங்களோ அங்கே அவங்களுக்கு கூட்டத்தை வரவேற்கிறாங்க. So very positive. எவ்வளோக்கு எவ்வளோ கூட்டம் கூடுதோ அவ்வளோக்கு எவ்வளோ தேட்டருக்கும் கூட்டம் வரும்னு நம்புவோம். அண்ட் சினிமா ஹெல்த்தியாக இருக்கும்னு நம்புவோம். ஸோ யாருக்கும் யார் மேலேயும் எந்த தனிப்பட்ட முறையில் எல்லாரும் ஒரே கப்பலில் தான் பயணம் செஞ்சிட்ருக்கோம். உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி அது ஹிட் ஆகுதுங்கிறது it's a 1 in 100 situation. So எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் நல்ல விஷயம் நடக்கணும். எல்லா ஆர்டிஸ்ட்டும் அவங்க மெனக்கெட்ட அந்த 1 இயர் 2 இயர்ஸ் ஒரு ஒரு படத்துக்கும் போடுற உழைப்பு, அதுக்கு நல்ல ரிசல்ட் அவங்களுக்காக காத்துட்ருக்கணும். And at the same time எங்களோட பொறுப்பு நாங்கள் நல்ல படங்களை எடுக்க முயற்சி செய்துகிட்டே இருப்போம். ஸோ எல்லாமே பாசிட்டிவாக தான் நான் இந்த விஷயத்தை பார்க்குறேன்.
எவ்வளோ தேட்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க சார்?
சார், ஐயோ ரெட் ஜெயண்ட் கிட்ட கேட்கணுமே சார்.
எவ்வளோ தேட்டர் கிடைச்சது? ஏன்னா
இது எல்லாமே ரொம்ப நல்ல தேட்டர் கவுண்ட் சார் எங்களுக்கு.
சார், இந்த படம் எடுக்கிறப்பவே டிசம்பர் மாதம் வெளியிடணும்னு முடிவு பண்ணீங்களா?
சார்
ஏன்னா பெங்களூர் கிளைமேட்ல படத்தை எடுத்திருக்கீங்க, இங்கேயும் பெங்களூர் கிளைமேட் நிலவரம் பேர் ரிலீஸ் பண்ணிருக்கீங்களே அவர் சொன்ன மாதிரி.
சார், இதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும். இது என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன். நான் ஒரு லவ் சப்ஜெக்ட் ஒன்று எடுத்துட்டு இது எடுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, Siddharth கிட்ட போய் இந்த கதையை சொல்லுவோம். அவர் வந்து லவ் ஸ்டோரியிலே நடிக்காமல் இருக்கிறார் ரொம்ப நாளாக. அவரு இதை ஒத்துக்கிட்டா அப்போ இந்த கதை வந்து ஹிட்டு. ஓகே, எங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அவர் வந்து ரொம்ப நாள் லவ் சப்ஜெக்டை அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருந்தவர் இந்த கதையை கேட்ட உடனே ஓகே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுமே எங்களுக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக பட்டுச்சு. ஓகே, அது வந்து ஓகே, அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவாக இருந்தது.
அங்கே பார்த்து பேசுங்க, அவர் கேள்வி எங்கேருந்து வரட்டும்.
எனக்கு அப்போவே.